குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரஜோதயாத். வான்முகில் வழாது பெய்க மழிபடம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறவிடாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதீபதே. அன்பார்ந்த Sri Tamil Bakthi சேனல் வாசகர் அன்பர்களுக்கு என்னுடைய உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய பணிவான வணக்கங்களும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நீண்ட நாள் திருமண தடை அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இந்த தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக பொதுவாக சொல்லக்கூடிய செவ்வாய் தோஷம், கடந்த தோஷம் ஜாதகத்தை எடுத்தால் திருமணம் காலதாமதமாகணும் என்று சொல்லலாம். அந்த திருமண தடை நீங்க வேண்டும் என்று சொன்னால் எந்த ஒரு ராசியை நட்சத்திரத்தை குரு பார்க்கிறானோ, குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பார்க்கின்ற பொழுது பொதுவாக சொல்லுவாங்க, சுவாமி ஒரு குரு பலம் வந்துருச்சா பாருங்கள், கல்யாணத்தை பேச ஆரம்பிக்கலாம். அப்போ கல்யாண யோகத்தை தரக்கூடியவர் குரு. அப்போ குரு எந்த ராசியை பார்க்கிறாரோ இப்பொழுது அவனுக்கு திருமண யோகம் வந்து விடுகிறது. இப்பொழுது இந்த நேரத்திலே குரு ரிஷபராசியில் இருக்கிறார். மூன்றாம் பார்வையாக கடகத்தையும், ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும், 11ஆம் பார்வையாக மீனத்தையும் பார்க்கிறார். இந்த பார்வை என்பது குருவினுடைய நற்பலனை தரக்கூடிய குருவின் பார்வைகள். ஆக இப்பொழுது இந்த 2024 யாராருக்கெல்லாம் திருமணம் நடக்கும் என்று கேட்டால், கடகராசிக்காரனுக்கு, சிம்மராசிக்காரன், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது திருமணம் கைகூடி வருகின்ற காலமாக இருக்கிறது. மற்ற ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆக வேண்டும் சொன்னால் கோச்சார ரீதியாக குரு எங்கே இருக்கிறான் கோச்சாரத்திலே அதை பார்க்க வேண்டும். அதை பார்த்து அதற்கு தகுந்தமாக நாம் பரிகாரம் செய்வோமேயானால் நிச்சயமாக திருமண தடை அகலும்.
சென்னையை பொறுத்தளவில் திருமணத்தடை நீக்குவதற்காக கல்யாண கணபதி கோவில் என்று போரூர் நியூ காலனியில் இருக்கிறது. அங்கு சென்று ஞாயிற்றுக்கிழமை அன்று விநாயகருக்கு ஒத்தப்படையில் தேங்காய் மாலையும் 2 மாலை வாங்கி செல்லுங்கள். 2 மாலையை விநாயகருக்கு அணிந்து ஒரு மாலையை தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து அந்த ஒரு மாலையை அர்ச்சகரிடமிருந்து நீங்கள் ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு போட சொல்லிட்டு, ஆணாக இருந்தால் சந்தனத்தில் பிள்ளையார் பிடித்து சுயம்வர பார்வதி தேவியை ஆவாகனம் செய்வார்கள். பெண்ணாக இருந்தால் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதில் சுயம்வர பார்வதி தேவியை ஆவாகனம் செய்து பூஜை செய்து, அந்த ஆணாக இருந்தால் சந்தன பிள்ளையாரையும் பெண்ணாக இருந்தால் மஞ்சள் பிள்ளையாரையும் எடுத்து கொடுத்து அதை 60 நாள் நெத்தியில் இட்டு வந்தீர்களானால் கண்டிப்பாக 60 நாளில் உங்களுக்கு கல்யாணம் உறுதி செய்யப்படும், நிச்சயம் செய்யப்படும் என்பது இதை அனுபவபூர்வ கண்ட உண்மைகள். அதற்கு அடுத்தாக திருமணஞ்சேரி, மாயவரத்தில் அருகில் இருக்கிற திருமணஞ்சேரி என்ற ஆலயத்திலே திருமண தடைகள் நீக்குவதற்காகவே அந்த பேரே திருமணஞ்சேரி என்று பெயர். அந்த கோவிலுக்கு சென்று வந்தால் கூடிய விரைவில் திருமணமாகும். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற அந்த ஊருக்கு பேரும் திருமணஞ்சேரி. 2 திருமணஞ்சேரி இருக்குங்க. ஒன்று புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கிற திருமணஞ்சேரி, இன்னொன்று மாயவரம் குத்தாலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற திருமணஞ்சேரி. போரூர், சென்னையில் போரூரில் நியூ காலனியில் இருக்கிற கல்யாண கணபதி கோயில். இந்த 3 கோயிலுக்கும் தாங்கள் சென்று வந்தீர்களேயானால் திருமண தடை நீங்கி அதிசீக்கிரமே விவாகம் நடக்கும் என்பது வியதி. உங்கள் ஜாதகத்திலே எந்த விதமான தோஷங்கள் இருப்பினும் கண்டிப்பாக அதுக்கு பரிகாரம் உண்டு. ஏன்னா ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு, தீர்வு இல்லாத பிரச்சனைகளே கிடையாது. ஆகையினாலே தோஷம் உள்ளவர்கள் நம்ம ஜாதகத்தில் தோஷம் இருக்கிறது என்று பயப்பட வேண்டாம். நல்ல ஜோதிடரை அணுகிய பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். முக்கியமான பரிகாரம் இந்த செவ்வாய் தோஷம், கடத்தல் தோஷம், பித்திரு தோஷ பரிகாரம்தான். அதை நான் சொல்லியிருக்கிறேன். அதன்படி செய்து கொண்டு உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நீள்வழி வாழ வேண்டும் என ஸ்ரீ தமிழ் ஆன்மீக சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகம் இருக்குமானால் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பலாம். நான் அதற்கு வாட்ஸ்அப்பிலே பதில் சொல்லுவேன், ஜாதகம் அனுப்புவேன். நான் இருப்பிடம் பெங்களூரில் இருக்கிறேன். மாதம் 3 நாள் சென்னை வருகிறேன். அப்பொழுது என்னை தொடர்பு கொண்டீர்களானால் உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் கண்டிப்பாக விளக்கம் தருவேன். இதுவரை எனக்கு வாய்ப்பளித்த ஸ்ரீ தமிழ் ஆன்மீக சேனலுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கோடான கோடி ரசிகர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.